Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ஆன்மீக ரீதியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 2ஆம் தேதி, தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசியுடைய மிகவும் முக்கியமான 18ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை. என்னடா எல்லா எச்சரிக்கை ஆபத்து அப்படின்னே சொல்கிற, அப்படி என்னடா நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிடைச்ச ஒரு சான்ஸுங்க. நாளை நாள் ஏன் இந்த சான்ஸை வந்து சொல்கிறேன்னா, நாளை நாளை மிஸ் பண்ணக்கூடாது. நாளை நாள் மாசியில் வரக்கூடிய எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை கண் திருஷ்டி விலக ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். ஆக்சுவலி கண்ணடி பட்டாலும் படலாம், தவிர கல்லடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாரி, மாற்றி சொல்கிற பாருங்க, கல்லடி பட்டாலும் பரவாயில்ல, கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறாங்கன்னா அது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையான விஷயங்கிறது அனுபவபூர்வமாக அனுபவித்த அத்தனை பேருக்குமே வந்து தெரியும். ஆக்சுவலி கல்லடி பட்டால் கூட, அதாவது நமக்கு அடிப்படுதுனா கூட ஓகே, அது சீக்கிரம் ஓரளவுக்கு சரியாயிரும், வலி வந்து மேலே மட்டும்தான் இருக்கும். ஆனால் கண்ணடிங்கிற ஒரு அடி வந்து, அதாவது மற்றவங்க கண்ணு வந்து நம்ம மேலே பட்டு நல்லா இருக்கிறான் அவனுக்கு என்ன அப்படின்னு அந்த ஒரு கண்ணடி பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எப்பேற்பட்ட கடவுள்கள் நமக்கு துணை இருந்தாலும் அந்த கண் திருஷ்டியால் நம்ம வாழ்க்கையில் பார்க்கக்கூடாத அத்தனை பிரச்சனைகளையுமே பார்ப்போம், பார்க்கக்கூடாத அத்தனை துன்பங்களையுமே அனுபவிப்போம். ஸோ அந்த மாதிரி கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற ஒரு பழமொழி வந்து இருக்குது. நல்லா வாழ்ந்தாலும் பிரச்சனை, நல்லா வாழனாலும் பிரச்சனை, மொத்தத்தில் பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கண் திருஷ்டி பிரச்சனைகள் விலகுவதற்கு நமக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ் என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைக்கும் கண் திருஷ்டிக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? மற்ற நாட்களில் நாம் பரிகாரம் செய்யும்போது பலிக்கிறது ரொம்ப ரேரு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நாம் பரிகாரம் செய்தால், அதுவும் கண் திருஷ்டிக்காக செய்தால் கண்டிப்பாக அது நமக்கு விலகும். அதனால் கண் திருஷ்டி விலக மாசி ஞாயிறில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நிறைஞ்ச மனசோடு செய்யுங்க. எல்லா கண் திருஷ்டியும் உங்களுக்கு இருக்கிறது விலகும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இது வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை செய்கிறது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் உங்கள் லைஃப்பில் கண் திருஷ்டி ஒழிக்கிறதுக்காக நாளை நாள் யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கண் திருஷ்டியாக இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்கிறதுனால நீங்கும். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அட் the same time ஈஸியாகவும் இருக்கும். அதனால் இதை வந்து கண்டிப்பாக வந்து அனைவரும் தெரிஞ்சு பண்ணுங்க. வாங்க பரிகாரம் எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடைப்படுவதற்கு காரணமே என்னன்னா அடுத்தவர்களுடைய மெயினானது கண் திருஷ்டி மட்டும்தான். அதுவும் பொல்லாத கண் திருஷ்டி தான். இது உங்கள் வாழ்க்கையில் உங்களை வந்து புதக்குழியில் தள்ளி விடுற அளவுக்கு மோசமாக இருக்கும். நன்றாக போய் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் திடீர் திடீரென எதிர்பாராத சங்கடங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் இது எல்லாமே வரும். இதற்கெல்லாமே காரணம் என்னன்னா அந்த கண் திருஷ்டி தான். அந்த கண் திருஷ்டி அவ்வளோ ஒரு மோசமாக ஒவ்வொருவரையுமே ஆட்டி படைக்கும். இது நாள் வர நன்றாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை பயணம் திடீரென கடந்த சில நாட்களாக பிரச்சனையாகவே போய்கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் யோசிக்கவே வேணாம். அந்த பிரச்சனைக்கு காரணமும் வந்து கண் திருஷ்டி தான். அதெல்லாம் சரி செய்வதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். வேலையில் பிரச்சனை, செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனை, பணத்தை கொடுத்து விட்டு ஏமாந்து விட்டீர்கள், இந்த மாதிரியான எல்லா ப்ராப்ளங்களுக்கும் இந்த பரிகாரம் ஒரு சொல்யூஷனாக இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை ஃபுல்லாக வந்து பாருங்கள். பணத்தை வாங்கிவிட்டு திருப்பி கொடுக்க முடியவில்லை, கடன் தொல்லை, தொழிலில் முதலீடு செய்த பணத்தை மீண்டும் எடுக்க முடியவில்லை, வேலையில் என்னதான் முயற்சி செய்தாலும் ப்ரொமோஷன் கிடைக்கவில்லை, குடும்பத்தில் தின தினம் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இல்லை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை சரியாக இந்த பரிகாரத்தை நாளை நாள் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் பரிகாரம் உங்களுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கும். உங்களுக்கு நீங்களே இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். ஸோ அதனால் இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக தான் இருக்கும். சரி வாங்க, பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு வெள்ளை காட்டன் துணியை எடுத்துக்கொள்ளுங்க. தெளிவாக சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பரிகாரம் செய்யறதுக்கு வெள்ளை காட்டன் துணி தான் பயன்படுத்தணும், வேறு துணி பயன்படுத்தக்கூடாது. வெள்ளை காட்டன் துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 3 வரமிளகா, 3 சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகு, 1 ஸ்பூன் வெண்கடுகு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு வெள்ளை காட்டன் துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 3 வரமிளகா, 3 சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகு, 1 ஸ்பூன் வெண்கடுகு. இது 3 பொருட்களையும் வைத்துவிட்டு அந்த வெள்ளை துணியை சின்ன முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்க. இந்த முடிச்ச கட்டினதுக்கு பின்னாடி உங்கள் உள்ளங்கைகளில் வைத்து கொள்ளுங்க. அதாவது உங்களுடைய உள்ளங்கை இருக்குல்ல, அதில் வைத்து கொள்ளுங்க. வைத்ததுக்கு பின்னாடி குலதெய்வத்தை வந்து மனதார பிரார்த்தனை செய்யுங்க. குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்ததுக்கு பின்னாடி என்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாக வேண்டும், முன்னேற்றத்தை தடைப்படுத்தக்கூடிய கண் திருஷ்டி எதிர்மறை ஆற்றல் என் உடம்பை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டுங்க.
அதே சமயம் என்னுடைய உடம்பு எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கூட வேண்டுங்க. இந்த மாதிரிலாம் பிரார்த்தனையை வைத்து கையில் இருக்கக்கூடிய முடிச்ச அப்படியே ஒரு மண் அகலில் வைங்க. நல்லா மண் அகல் விளக்கு பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து அதில் வைங்க. வைத்ததுக்கு பின்னாடி ஒரு கட்டி கற்பூரத்தை அதன் மேல் வைத்து நெருப்பில் இந்த பொருளை சாம்பலாகிற மாதிரி பண்ணிருங்க. ஸோ நாளைய மாசி மாத இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் முடிந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நாளை நாள் இந்த பரிகாரம் எப்போ செய்யணும்னா இரவு 9 மணிக்கு மேலாக செய்யணும். இரவு 9 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் இரவு 12 மணிக்குள்ளே செய்திடணும். இரவு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 12 மணி வரையும் டைமு. அந்த டைமில் எப்போ வேணாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு முடிச்ச வீட்டுக்குள்ளே வைத்து கொளுத்தக்கூடாது. உங்கள் வீட்டுடைய நிலைவாசல் இருக்குல்ல, அதற்கு வெளியில் கொண்டு போய் தான் இந்த முடிச்சை எரிக்க வேண்டும். வீட்டுக்குள்ளே எக்காரணத்தை கொண்டு கொளுத்தக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய 3 பொருட்களும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றலை எல்லாம் ஈர்த்து நெருப்பில் பொசுக்கிவிடு என்பது தான் இந்த பரிகாரத்தில் நம்பிக்கையாக உங்களுக்கு சொல்லப்படுது. உங்களுடைய பிள்ளைகள் கல்வியில் இன்ட்ரெஸ்ட் காட்டவில்லையா, சரியாக படிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட அம்மா குழந்தைகளுக்காக இந்த முடிச்சை தயார் செய்து பிள்ளையுடைய தலையை சுற்றி நெருப்பில் போட்டால் கல்வியில் இருக்கக்கூடிய திருஷ்டி ஆகலோ. அப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கும் இதை செய்யலாம். உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக படிக்க தொடங்குவாங்க. மாசி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அம்பாளை நினைத்து நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாறும். ஸோ அந்த ஒரு இதோடு இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டான தாள்கள்லாம் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இந்த ஒரு வீடியோவையும் நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் கண் திருஷ்டி போன்ற ப்ராப்ளங்களால் ரொம்ப கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து அவங்களும் கஷ்டங்கள் எல்லாம் போகுவதற்கு இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து நம்ம சேனலில் போகக்கூடிய வீடியோவெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக இன்னொரு முக்கியமான தாள்களோடு சந்திக்கிறேன். அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும். இந்த பரிகாரம் செய்கிறதுனால நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு ஒரு சிலருக்கு டவுட் வரும். தாராளமாக என்வி வந்து சாப்பிட்லாம், அதாவது நான்வெஜ் வந்து சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த பரிகாரம் நீங்கள் பூஜை அறையிலையும் செய்ய போகிறதில்ல, எந்த சுவாமிக்கு முன்னாடியும் செய்ய போகிறதில்ல, இது வந்து பிரபஞ்சத்துக்கு முன்னாடி செய்ய போகிறீங்க. ஸோ அதனால் நாளை நாள் உணவில் எந்த ஒரு கட்டுப்பாடும் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் நாளை நாள் என்வி சாப்பிட்டு இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். ஸோ வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.